சமூக நலத்துறை இயக்குனருக்கும் கடிதம் கொடுத்தோம். இது எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி கொடுத்தோம். என்னது என்னென்ன நடக்குது என்னென்ன நடக்குது சொல்லி எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி கொடுத்தோம். ஆனால் அது பதிலெல்லாம் வந்து இது எதுவுமே மாற்ற மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி வந்திருக்குது. அதனால அதுக்கு முன்னாடி இப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த கலெக்டர் ஒரு மாதிரி லெட்டர் இது மாதிரி சர்க்குலர் கொடுத்தாரு, ஒரு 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 ஆக்ஷன் எடுத்தாங்க, நாங்கள்லாம் ஓடி போய் கொடுத்துட்டோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் யாரெல்லாம் கொடுத்தோமோ அந்த லிஸ்ட் மட்டும்தான் இருக்குது. பெருநிறுவனங்களின் பெயர்கள் ஏன் அதில் இல்லை? இதுல எதனா எங்களை மாதிரி சிறு நிறுவனங்களை அழிச்சிட்டா அவங்க மட்டும் இருந்துடலாம்னு நினைக்கிறாங்களா? இல்ல தமிழகத்துல கிராமப்புறத்துல இருக்கிற ஏழை மகளிர் சென்னையில வேலை வாய்ப்பு தேடி வரக்கூடாது, கிராமத்திலே படிச்சுட்டு கிராமத்திலே வாழ்ந்துட்டு கிராமத்திலே போயிட்டு நினைக்கிறாங்களா?
சார், இப்போ இது தொடர்பாக அடுத்த கட்டமாக போராட்டம் இல்லை அடுத்த கட்டம் என்ன தொடருமா?
எஸ் சார், இப்போ வந்து நாங்க எங்களுக்கு திரும்பவும் தளராம நாங்க எங்களுடைய ரெப்ரசன்டேஷனை எல்லா ஆஃபீஸருக்கும் அனுப்பிச்சிட்டோம். எங்களுடைய கோரிக்கைகளை எல்லா ஆஃபீஸருக்கும் அனுப்பிச்சிருக்கிறோம். இன்னும் அடுத்த ஸ்டெப்பாக வந்து தமிழக முதல்வர் அவர்களை கவனத்தை ஈர்க்கும் விதமாக ஒரு பதாகை ஏந்தும் போராட்டத்துக்கு நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். பதாகை ஏந்தும் போராட்டம், எங்களுடைய கோரிக்கைகளை பதாகையோடு நின்று ஒரு போராட்டம் நடத்த போகிறோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு இதுலெல்லாம் வந்து ஒரு அந்த அன்கண்டிஷன் இந்த டேட் டெட்லைன் வச்சதுனால எங்கள் மக்களை வந்து டெய்லி வந்து எல்லாருக்கும் மெசேஜ் வருது, ரெண்டு வருஷம் ஜெயிலு ஐம்பதாயிரம் ஃபைன், ரெண்டு வருஷம் ஜெயிலு ஐம்பதாயிரம் ஃபைனுன்னு சொல்லிட்டு டெய்லி எங்கள் மக்களுக்கு கூகுள்லேருந்து எடுத்து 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 எங்கள் மக்களை வந்து த்ரெட்டன் பண்ணுற மாதிரி நிறைய இடைத்தேர்தல்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் கூட நைட்டில் நிம்மதியாக தூங்க முடியல. இதில் எப்படி வரும்? இன்னொன்னு சொல்றேன் சார், ரெண்டாயிரத்தி பதினாலில் போடப்பட்ட சட்டம், நீங்கள் சட்டம் தெரிஞ்சவங்க இருப்பீங்க, எனக்கு சட்டம் அந்த அளவுக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச சட்டம் எங்க சொன்னது சட்டம் மட்டும் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா காக்னிசபிள் நான் காக்னிசபிள் இருக்கு சட்டம், உங்களுக்கு தெரியும். காக்னிசபிள் நான் காக்னிசபிள், நம்ம நான் காக்னிசபிள் வருவோம். அந்த சட்டத்தில் எய்தர் ஃபைன் ஆர் பிரிசன் இப்படி தானே இருக்கணும். ஆனால் எங்களுக்கு பாருங்க, ஐம்பதனாயிரம் ஃபைனு ரெண்டு வருஷம் ஜெயிலு, ஐம்பதாயிரம் ஃபைனு ரெண்டு வருஷம் ஜெயிலு. இந்த இதே மாதிரி மெசேஜ் போட்டு போட்டு அமிச்சாக்கா ஒரு ஒரு நம்ம விட்டுருங்க சார், கொஞ்சம் தைரியமா இருக்கும். லேடிஸ் தான் மெஜாரிட்டி ஹாஸ்டல் நடத்துறது. அவங்க என்ன நினைப்பாங்க? யாருன்னா ஒருத்தர் வந்து இடைத்தேர்தல் வந்து ஒன்றரை ஒன்றரை லட்சம் கொடுமா எல்லாம் வாங்கி கொடுக்குறேன், என்ன எங்கே போவாங்க? இருக்கிற தாலி அடமானம் வச்சு தான் பண்ணணும், தாலி அடமானம் வச்சு தான் பண்ணணும், வேற எதுவும் பண்ண முடியாது. அதுதான் எதிர்பார்க்கிறார்களா? சொல்லுங்க.
சார், இப்போ இந்த மூவாயிரம் ரூபா இருந்தால் இங்கே தங்க முடியும்னு சொல்லி போட்டு மூவாயிரம் ரூபா வாடகை, த்ரீ தௌசண்ட் ருபீஸ்.
அகாமடேஷனுக்கு மூணாயிரம் ரூபாய் போட்டிருக்கீங்க.
அக்காமடேஷன் மட்டும் சார், அதாவது ரூம் ரூம் ரெண்ட்டு, அதுக்கப்புறம் ஃபுட்டு ஃபுட் ஆட் ஆகும்.
அந்த மூணாயிரம் ரூபாய்க்கு நீங்க சொல்லியிருக்க மாதிரி இருக்கா?
ஃபுட்டு
அகாமடேஷன் விடுதி இருக்கா?
சார் இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய விடுதி, இப்போ நீங்கள் அரசாங்க விடுதிகளுடைய ரேட் தெரியுமா உங்களுக்கு சார்? நாலாயிரத்தி ஐநூறுரூவாயில் இருக்குது, ஐயாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது, ஆறாயிரம் ரூபாயில் இருக்குது சார். மூணு வேளை சாப்பாடு, T V, fridge, A C, washing machine, Wednesday ஆனால் முட்டை, சண்டே ஆனால் non veg, drinking water, can water கொடுக்குறோம். இது எல்லாம் பண்ணிங்கிறோம் சார். நம்ம
இதெல்லாம் சேர்த்து ஆறாயிரம் ரூபாய்.
ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறு உங்களுக்கு எத்தனை பேருக்கு வேணும்னு சொல்லுங்க, நான் கொடுக்குறேன். நான் காலியாக தான் இருக்கிறோம். இப்போ
இந்த மாதிரி விடுதிகள் எவ்வளவு இருக்கு மொத்தம்? ஆறாயிரம் ரூபாய் நீங்க சொல்றதுல
நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை நகரில் மட்டும் குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் விடுதி இருக்குது சார். ஆறாயிரத்தும் ஏழாயிரம் சென்னையில் இருக்குது சார். புறநகரில் ஒரு மூணாயிரம் ஹாஸ்டல் இருக்குது சார். தமிழ்நாடு ஃபுல்லாக சேர்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரத்து இருபதாயிரம் ஹாஸ்டல் இருக்கும் சார்.
அந்த விடு விடுதிகளை பொறுத்த வரைக்கும் மின்கட்டண உயர்வு வந்து அடிக்கடி மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வருது. அது எப்படி
சார் மின் கட்டண உயர்வுனால அநியாயத்துக்கு பாதிக்கப்படுறவங்க நாங்கள் தான். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மின் கட்டண உயர்வு வர்றப்போ அந்த சிசி சார்ஜ்னு ஒன்று வருதுங்க. அந்த சிசி சார்ஜை டெபாசிட்ன்றாங்க. அது நான் அது யாருக்கு ரீஃபண்ட் ஆகும்? பில்டிங் ஓனருக்கு ரீஃபண்ட் ஆகும். ஆனால் கட்டுறது நாங்கள் வட்டிக்கு கடன் வாங்கி கட்டின்னு இருக்கிறோம். எங்களை அதில் சப்சிடி கொடுக்கணும். சிறு தொழில் குறு தொழில்னு கன்சிடர் பண்ணி எங்களுக்கு அந்த எலக்ட்ரிசிட்டி பில்லை பண்ணுறாங்க, நிறைய கவர்மெண்ட் பண்ணுறாங்க.
சார், நீங்க சொன்னீங்கல்ல ஜென்ஸும் கேர்ள்ஸும் ஒரே த- ஒரே ரூம்ல தங்குறாங்க அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம்
ஏன் அது மாதிரி நீங்க போய் புகார் கொடுக்கல? அதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு புகார் கொடுக்கல
அமிச்சிட்டுமே. ஆ சூப்பர் சார், அமிச்சிட்டோம். சட்டத்தில் இடம் இல்லைன்ட்டாங்க
இல்ல சார்.
சார். சட்ட மியூச்சுவல் கன்சர்ன் தான் நீங்கள் இருக்கலான்ட்டாங்க சார். நாங்கள் லெட்டர் கொடுத்துட்டோம் சார்.
எங்க சார் கொடுத்தீங்க லெட்டர்?
அரசாங்கத்தில் இப்போ இங்கே முதல்வர் பிரிவுக்காக கொடுத்துட்டோம்.
இது வந்து இது இது இல்லைன்னு சொல்லி இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைன்ட்டாங்க. அது அதெல்லாம் சட்டப்பிரகாரம் தான் நடக்குது, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைன்ற மாதிரி.
சார், இல்லைன்னா எ- எந்த மாதிரி இல்லைன்னு சொல்றாங்க சார்? சட்ட ரீதியா இல்லைன்றாங்களா?
இல்லை சட்டப்பிரகாரம் தான் அதெல்லாம் நடக்குதுன்றா சொல்லிட்டாங்க.
இல்ல ஆ சார், சட்ட ரீதியா இல்லைன்றாங்களா சார்? அப்ப சார், அப்போ அப்போ
இல்லை சார், நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா அதில் அதில் நான் அதில் நான் சார் என்ன அதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ஆணோ பெண்ணோ கலந்து இருந்தாக்கா அதில் சட்டத்தில் உங்களுக்கு தெரியலையா அந்த ரூல்ஸ் தான் இருக்குது இல்லை.
ரெண்டு பேரும் கன்சென்ட்டோட.
இப்போ யார் வேணா எங்கே வேணா தங்கலாம், எங்கே வேணா போகலாம், எங்கே வேணா வரலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஸ்லாப்ல போகிறாங்க.
சார், இப்போ நீங்க சட்டத்தை எளிமையாக்கி தரணும்னு சொல்லி தான் உங்களுடைய கோரிக்கை.
ஆமாம் சார்.
அந்த கோரிக்கைகள் என்னென்ன சார்?
ஃபஸ்ட்டு வந்து டி லைசன்ஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்குது சார். ஃபார்ம் டி ஃபார்ம் டின்றது இப்போ இந்த இந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் புரிதல் வந்து சரியா இல்லை சார். என்ன புரிதல்னு கேட்டிங்கன்னா, ஹாஸ்டல்னா என்ன நினைப்பாங்க அப்பெல்லாம்? ஒரு ஹாஸ்டல்னா முந்நூறு பேர் இருப்பாங்க, நானூறு பேர் இருப்பாங்க. நம்மளாம் அப்படி தானே, ஸ்கூலில் ஸ்கூல் ஹாஸ்டலு, காலேஜ் ஹாஸ்டலு அதான் தெரியும். இந்த பிரைவேட் ஹாஸ்டல்ன்ற கான்செப்டே தெரியாத காலகட்டம். அந்த நேரத்தில் இருந்த அதிகாரிகள் அதை மனசில் வச்சுக்கிட்டு ஃபார்ம் டின்னு ஒன்றத்தை போட்டாங்க. ஃபார்ம் டின்றது ஒரு ஆர்டினரி பில்டிங்கை பப்ளிக் பில்டிங்கை கன்வெர்ட் பண்ணக்கூடிய ஒரு ரூல்ஸ், அதை போட்டாங்க. இன்னைக்கு இருபது பேர், முப்பது பேர், நாற்பது பேர். எங்களுடைய இது இது விடுதி விடுதி சங்கத்தில் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு பேர் இருக்கிறவங்க தான். நாற்பது பேர் நாற்பத்தஞ்சு பேர் இருக்கிற பில்டிங்க்கு ஃபார்ம் டி எப்படி வாங்குவாங்க? ஃபார்ம் டி வாங்குறதுக்கு பில்டிங் ஓனர் எப்படி ஒத்துப்பார்? அதை பப்ளிக் பில்டிங்கை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒத்துப்பாரா? பப்ளிக் பில்டிங்னா என்ன? ஒரு ஹாஸ்பிட்டல் பில்டிங்கு, ஒரு அரசு இது அதிகாரிகள் இருக்கிற பில்டிங்கு.
ஸோ ஃபார்ம் டி வேண்டாங்கிறீங்க.
ஃபார்ம் டி வந்து அதுக்கு பொருந்தாத சட்டம். ஏன்னா எங்கேயுமே கிடையாது இந்தியாவில்.
ஃபார்ம் டி பொருந்தாத சட்டம்.
இல்லை சார், இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது
சரி சார், உங்களுடைய கோரிக்கைகள்னு வரும்போது ஃபார்ம் டி
ஃபார்ம். அது ஃபார்ம் டியில் தான் நாங்கள் மாட்டுறோம். ஏன் ஃபார்ம் டியில் மாட்டுறோம்னா, ஃபார்ம் டினாக்கா பிளான் அப்ரூவல் கொடுக்கணும், ப்ளூ பிரிண்ட் கொடுக்கணும், பில்டிங் ஓனர் கொடுக்க மாட்டார்.
மற்ற மாநிலங்கள்ல இருக்கா சார்? ஃபார்ம் கிடையாது.
கிடையாது. நீங்கள் இப்போ இப்பயே கூகுளில் சர்ச் பண்ணுங்க, rules and regulation to start women's ஹாஸ்டல்னு சொல்லிட்டு போடுங்க. ஆந்திராவில் போடுங்க, தெலுங்கானாவில் போடுங்க, கர்நாடகாவில் போடுங்க, மகாராஷ்டிராவில் போடுங்க, எங்கேயுமே கிடையாது.
ஃபார்ம் டி வேண்டாங்க, பண்ண முடியாது.
ஃபார்ம் டி பண்ண முடியல சார். இப்போ அரசாங்கம் ஒரு சட்டம் போட்டிருக்குது, நான் வேணான்னு சொல்ல முடியாது.
இல்லை இல்லை, இப்போ
ஐயா என்னால் முடியலன்னு தான் சொல்ல முடியுமே தவிர,
இல்லை இல்லை, உங்களுடைய கோரிக்கைகளை வந்து அடுத்தடுத்து சொல்லுங்க. ஒன்று ஃபார்ம் டி வந்து ஆமாம், அடுத்தது சொல்லுங்க.
ஒன்று ஃபார்ம் டி சார், இன்னொன்று அதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சானிடேஷன் தான் ஃபர்ஸ்ட் வந்தது.
Children's womens children's womens
சானிடேஷன் சானிடேஷன்ன்றது ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் கொடுக்கறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஃபர்ஸ்ட் எங்களை வந்து சர்க்கிளில் சானிடேஷன் வந்தது. இப்போ வந்து இருக்கிற சர்க்கிளில் என்ன ஆகுது, சானிட்டரின்னு வருது. சானிட்டரினா நாங்கள் அரசாங்க அலுவலர்கிட்ட போகணும் சார். இந்த சட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் எல்லா டிபார்ட்மெண்ட்கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் பண்ணாதான் எங்களுக்கு தேவையானது கிடைக்குன்ற மாதிரி இருக்குது. இவர் தான் சூசகமாக சொல்ல முடியும்.
சார், எக்ஸ்பேன்ஷன் வேண்டாம் சார்.
ஆ
ஃபார்ம் டி வந்து இப்போ உங்களால் செய்ய முடியலன்னு சொல்றீங்க.
ஆமாம், செய்ய முடியல இல்லை சார், செய்வதற்கான வாய்ப்பு இல்லை.
அடுத்தது சார் வாய்ப்பில்லை, ஃபார்ம் டி செய்வதற்கு வாய்ப்பில்லை.
ம்
செகண்ட் வந்து சானிட்டரி
சானிடேஷன் வாங்குறோம், சானிட்டரி கஷ்டமா இருக்கு.
சானிடேஷன் வாங்க முடியும். அப்போ அந்த மாதிரி அடுத்தது லைன் பை லைனாக சொல்லுங்கன்னு சொல்றேன்.
சார், இந்த சில்ட்ரன்ஸ்
ஃபார்ம் டியில் வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் அப்ரூவல் கேட்பாங்க சார். பில்டிங் அப்ரூவல் கேட்பாங்க, பிளான் அப்ரூவல் கேட்பாங்க, ப்ளூ பிரிண்ட் கேட்பாங்க, ஸ்டெபிலிட்டி கேட்பாங்க.
அதெல்லாம்
இவ்வளோ இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்குது சார் அதில். சாரி சார், ஆ பட்டா கேட்பாங்க.
சார், இதான் எங்களோட கோரிக்கை
கேளுங்க. மூணு தான், மூணு தான், மூணு தான்.
சார்.
ஆ மூணே மூணு கோரிக்கை தான் சார். மூ மூணே மூணு கோரிக்கை தான். யாரா கொஸ்டின் இருக்கா? மூணே மூணு கோரிக்கை. ஆ மூணே மூணு கோரிக்கை தான் சார்.